A S T முதன்மைச் செய்திகள். பண பட்டுவாடா இயந்திரத்தில் Tamil மொழி வேண்டும், உரிமையாளர்களை வங்கிகளின் சங்கம் சந்திக்கும், டத்தோ முருகையா தகவல். நாட்டில் உள்ள அனைத்து வங்கிகளும் பண பட்டுவாடா இயந்திரத்தில் Tamil மொழி தேர்வை வைக்க வேண்டுமென வங்கிகளின் சங்கத்திடம் இன்று கோரிக்கை வைக்கப்பட்டது. கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஈப்போவில் நடைபெற்ற உலகத் Tamil எழுத்தாளர்கள் மாநாட்டில் பண பட்டுவாடா இயந்திரத்தில் Tamil மொழி இடம்பெற வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் இன்று பெர்சத்துவான் முகிபா பிரியாத்தின் தைப்பிங் ஆலோசகர் மைக்கா உதவித் தலைவர் டத்தோ தி முருகையாவின் வழிகாட்டலுடன் Malaysia வங்கிகளின் சங்கத்துடன் இரண்டாவது சந்திப்பு கூட்டம் நிகழ்ந்தது. பண பட்டுவாடா இயந்திரத்தில் Tamil மொழி தேர்வு இருக்க வேண்டுமென்று நீண்ட நாட்களாக கோரிக்கை வைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் மேப்ஸ் நிறுவனம் தனது பண பட்டுவாடா இயந்திரத்தில் Tamil மொழி தேர்வை வைத்துள்ளது. இருப்பினும் நாட்டிலுள்ள மற்ற வங்கிகளில் இன்னும் Tamil மொழி இடம்பெறாமல் உள்ளது வருத்தமாக உள்ளது என டத்தோ முருகையா தெரிவித்தார். ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள் நாட்டிலுள்ள அனைத்து வங்கிகளின் உரிமையாளர்களையும் வங்கிகளின் சங்கம் சந்தித்து இதன் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
அசோசியேஷன், அதாவது பெர்சத்துவான் பேங்க் Malaysia கூட ஒரு சந்திப்பு கூட்டத்தை நாங்கள் நடத்தினோம். இது ஏன் நடத்தணும்னா, நம்மளுடைய இந்த ஏடிஎம் மிஷின் இருக்குல்லவா, அதில் வந்து Tamil மொழியை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டிருக்கோம். இது வந்து போராட்டம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேப்ஸ் வந்து ஏறத்தாழ ஆயிரத்தி நூற்றி
பாஸ் கட்சியும் அம்னோவும் இணையலாம். நாட்டின் பதினாறாவது பொதுத் தேர்தலுக்காக பாஸ் கட்சியும் அம்னோவும் இணைந்து செயல்படும் சாத்தியம் இருப்பதாக தெரிகிறது. இதற்கான உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் அம்னோ மற்றும் பாஸ் தலைவர்களிடையே நடத்தப்பட்டதாக பாஸ் கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் அகமட் ஃபாடில் ஷாஹ்ரி அம்பலப்படுத்தியுள்ளார். எனினும் தேசிய முன்னணி தலைவரும் துணை பிரதமருமான Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi இதனை மறுத்துள்ளார். அவ்வாறான சந்திப்பு எதுவும் நிகழ்த்தப்படவில்லை. அப்படியே நிகழ்த்தப்பட்டிருந்தாலும் அது அம்னோ அல்லது தேசிய முன்னணி என்ற கட்சியை பிரதிபலித்திருப்பதாக இருக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். துணை பிரதமரின் இந்த கூற்று சந்திப்பு நிகழ்த்தப்பட்டுள்ளது என்பதை கட்டியம் போட்டு காட்டுவதாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏர் ஏசியாவுக்கு இழப்பீடு வேண்டும். உலகளாவிய நிலையிலான தகவல் தொடர்பு செயலிழப்பு காரணமாக ஏற்பட்ட பாதிப்புக்கு சம்பந்தப்பட்ட தரப்பினர் ஏர் ஏசியா நிறுவனத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கேபிட்டல் ஏ பெர்ஹாட் நிறுவனத்தின் தலைமை செயல்முறை அதிகாரி டோனி பெர்னாண்டஸ் வலியுறுத்தியுள்ளார்.
விமான நிறுவன சேவைக்கு பாதிப்பை ஏற்படுத்திய ஜூலை பதினேழாம் தேதி சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்பது என்ற கேள்வியும் அவர் எழுப்பியுள்ளார். நாங்களும் இதர விமான நிறுவனங்களும் இதர வர்த்தக ஸ்தாபனங்களும் பெரும் இழப்பை சந்தித்திருக்கின்றோம் என்று சுபாங்கில் உள்ள சுல்தான் அப்துல் அஜீஸ் ஷா விமான நிலையத்தில் ஏர் ஏசிய நிறுவனத்தின் சேவையை தொடக்கி வைத்த பின்னர் தனது எக்ஸ் தளத்தில் அவர் இச்செய்தியை வெளியிட்டார். Malaysia வர விருப்பமில்லை. சில மலேசிய மாணவர்களும் வேலை செய்பவர்களும் தொடர்ந்து வங்காளதேசத்தில் வசிப்பதை தேர்வு செய்திருப்பதாக வெளியுறவு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளது. வங்காளதேசம் டாக்காவில் கலவரம் நீடித்து வருவதால் அங்குள்ள மலேசியர்களை அரசாங்கம் மீட்டு வந்துள்ளது. இருந்தாலும் அங்கு கல்வி பயிலும் இறுதியாண்டு மாணவர்கள், பணியில் இருப்பவர்கள் தொடர்ந்து அங்கு தங்கியிருக்க முடிவு செய்துள்ளனர். அந்த முடிவை நாம் மாற்ற இயலாது. தேவைப்பட்டால் தூதரகத்தின் உதவியை அவர்கள் நாடலாம் என்று வெளியுறவு அமைச்சு கூறியுள்ளது. வெள்ளிக்கிழமை வரை குடிநீர் தடை தொடரும். சிலாங்கூர் மாநிலத்தின் ஏழு மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள குடிநீர் தடையானது நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழுவின் விவசாய மற்றும் உள்கட்டமைப்பு பிரிவின் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஈஷாம் அஷிம் இத்தகவலை வெளியிட்டுள்ளார். ரந்தாவ் பாஞ்சாங் உட்பட நான்கு நீர் சுத்திகரிப்பு மையங்கள் மட்டும் இன்று காலை எட்டு மணி தொடங்கி வழக்க நிலைக்கு திரும்பியுள்ளது. இதர மையங்கள் கட்டங்கட்டமாக அதன் பணியை தொடங்கும். வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி தொடங்கி நீர் விநியோகம் முழுவதுமாக வழக்க நிலைக்கு திரும்பும் என ஈஷாம் அஷிம் கூறினார். தேசிய முன்னணியில் my PPP நிலைப்பாடு குறித்து முடிவு எடுக்கப்படும் டத்தோ டாக்டர் லோகபாலா அறிவிப்பு. டத்தோ டாக்டர் லோகபாலா மோகன் தலைமையில் செயல்படும் my PPP கட்சி இதுவரை தேசிய முன்னணி கட்சியை ஆதரித்து வருகிறது. எங்களின் நிலைப்பாடு குறித்து தேசிய முன்னணியின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். இருந்தபோதும் இது குறித்து எந்த பதிலும் தேசிய முன்னணியிடமிருந்து வரவில்லை. அதன் பதிலுக்காக காத்துள்ளோம். வரும் செப்டம்பர் மாதம் முதல் தேதிக்குள் எந்த பதிலும் வரவில்லை என்றால் செப்டம்பர் மாதம் முதல் தேதியன்று கோலாலம்பூரில் நடைபெறவிருக்கும் my PPP கட்சியின் தேசிய மாநாட்டில் அதன் நிலைப்பாடு குறித்து முடிவினை பேராளர்கள் எடுப்பார்கள் என்று டத்தோ டாக்டர் லோகபாலா மோகன் கூறினார். நேற்று தஞ்சுங் ரம்புத்தானில் உள்ள my PPP கட்சியின் தொகுதி அலுவலகத்தில் கட்சி பொறுப்பாளர்கள் சந்திப்பிற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். பல இனம் கொண்ட my PPP கட்சியில் தற்பொழுது மூன்று லட்சத்தி இருபதாயிரம் உறுப்பினர்கள் அங்கம் வகித்து வருகிறார்கள்.
வேலையில் வந்து இன்னும் ஒரு ஆயிரத்தி ஒரு லட்சத்தி ஒரு ஆய ஒரு லட்சத்தி இருபது எண்பதாயிரம் பேர் இன்னும் எங்கள் கணக்கில் இருக்கிறவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்காங்க. இவங்களுக்கும் நம்ம பார்க்கணும் என்ன என்ன பிரச்சனைகள், இவங்கள்ட்டலாம் பேசி ஒரு அதுக்குன்னு ஒரு தா தேதியை வச்சு அதுக்குள்ளே அவங்க வந்து திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணாட்டினா நாங்கள் வந்து
கமலா ஹாரிஸ் தேர்தல் பிரச்சாரம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ரூபாய் எட்டு புள்ளி ஒரு கோடி நிதி குவிந்தது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பாக அதிபர் பைடன் அதிபர் வேட்பாளராக களமிறங்கினார். பின்னர் தேர்தல் பிரச்சாரத்தின் நேரடி விவாதத்தில் அவரது செயல்பாடு, கொரோனா தொற்று பாதிப்பு காரணமாக அதிபர் தேர்தலிலிருந்து அவர் விலக வேண்டுமென கோரிக்கைகள் வலுத்தன. கட்சியில் இருக்கும் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் அழுத்தம் கொடுக்க தொடங்கியதால் அதிபர் போட்டியில் இருந்து விலகுவதாக பைடன் நேற்று முன்தினம் அறிவித்தார். மேலும் துணை அதிபர் கமலா ஹாரிஸை அதிபர் வேட்பாளராக அவர் முன்மொழிந்தார். இந்நிலையில் முன்மொழியப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கமலா ஹாரிஸ் பிரச்சார குழுவுக்கு ரூபாய் எட்டு புள்ளி ஒரு கோடி பிரச்சார நிதி குவிந்துள்ளது. இது வரலாற்றில் எந்த வேட்பாளரும் பெறாத ஒன்றாகும். எதியோப்பியா நிலச்சரிவில் நூற்று அறுபது பேர் உயிரோடு புதையுண்டனர். ஆப்பிரிக்க நாடான எதியோப்பியாவில் மிகப்பெரிய அளவிலான நிலச்சரிவு ஏற்பட்டு நூற்று அறுபது பேர் உயிரோடு புதைந்தனர். மரண எண்ணிக்கை மேலும் உயரலாம் என எதியோப்பிய வானொலி செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னதாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கியவர்களை காப்பாற்றுவதற்காக பெருமளவிலான மக்கள் ஒன்று திரண்டபோது மீண்டும் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த இரண்டாவது நிலச்சரிவுக்கு பின்னர் மீட்புப் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டன. எதியோப்பியாவை கடுமையான சூறாவளி காற்றுடன் கூடிய பெருமழை தாக்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.